வணக்கம், welcome back. தன்னம்பிக்கையும் கணிதமும். தமிழனா இருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்படி சொல்லக்கூடிய வீடியோ நீங்க ஏகப்பட்ட வீடியோ பார்த்துருப்பீங்க. ஆனா அப்படி சொல்லக்கூடிய தகுதியுள்ள ஒரே வீடியோ இந்த ஒரு வீடியோ தான். அதுக்கு நான் ஒரு சில எழுத்துக்களை எழுதுறேன், நீங்க பாருங்க. ஒன்னு, ரெண்டு, மூணு. இந்த மூணு எழுத்துக்களையும் வச்சு வரக்கூடிய தமிழ் வார்த்தைகள் நிறைய இடத்துல நம்ம என்ன செஞ்சிருப்போம்னா பார்த்திருப்போம். ஆனா உண்மையிலேயே என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த மூன்று வார்த்தைகளுமே என்ன எழுத்துக்கள் கிடையாதுன்னு கேட்டீங்கன்னா தமிழ் எழுத்துக்களே கிடையாது. உங்களாலேயே நம்ப முடியாது. அப்படி வரக்கூடிய வார்த்தைகள் ஒரு சில வார்த்தைகளை நான் இப்ப வந்து உங்களுக்கு போட்டோ கிளிப்ஸா காட்டுறேன் பாருங்க. இப்ப நான் காட்டின போட்டோஸ்ல எல்லாத்துலயுமே அந்த எழுத்துக்களை பயன்படுத்தி தமிழ் வார்த்தைகள் எழுதப்பட்டிருக்கின்றன. நம்மளுடைய தமிழ் மிகவும் அழகானது, பேசுவதற்கும் சரி எழுதுவதற்கும் சரி. ஆனால் நம்ம தமிழ் பேசுறதுல இப்ப நிறைய இங்கிலீஷ் வேர்ட்ஸை என்ன செஞ்சுட்டாங்கன்னா மிக்ஸ் பண்ணிட்டாங்க. நம்ம எழுதுறதுல நிறைய வடமொழி சொற்கள் என்ன செஞ்சிச்சுன்னு கேட்டீங்கன்னா கலந்துருச்சு. ஆனா என்னன்னு கேட்டீங்கன்னா இன்னும் நம்ம எழுத்துக்களை தான் நம்ம ஒழுங்கா எழுதிக்கிட்டு இருக்கோம்னு நினைச்சோம். ஆனா உண்மையிலேயே என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம எழுத்துக்களையே நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோம்னா தவறா எழுதிக்கிட்டு இருக்கோம். தமிழ் எழுத்துக்கள் உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் சேர்ந்து உயிர்மெய் எழுத்து வருகிறது. எடுத்துக்காட்டாக கா உயிர்மெய் எழுத்து, இக்கு பிளஸ் ஆ, உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் சேர்ந்தது உயிர்மெய் எழுத்து கா. இதே இது ரா இரு பிளஸ் ஆ. இந்த எழுத்து தான் இருங்கிறதே நம்ம பாதி பேத்துக்கு தெரியாது. இந்த இருங்கிற எழுத்தை தான் நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோம்னு கேட்டீங்கன்னா நெடில இந்த இடத்துல வரக்கூடிய எழுத்துக்கு பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா துணை எழுத்து. இந்த துணை எழுத்துக்கு புள்ளி வச்சு எழுதக்கூடிய வார்த்தைகள் தமிழ்ல கிடையவே கிடையாது. ஆனா அந்த எழுத்துக்களை தான் நம்ம எல்லா இடத்துலையும் என்ன செஞ்சுட்டு இருக்கோம்னு கேட்டீங்கன்னா பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். இரு பிளஸ் ஆ ரா. இரு பிளஸ் இ ரி.
இரு பிளஸ் இ ரி. இதுதான் உண்மையான தமிழ் எழுத்துக்கள். தயவு செய்து இனிமேல் தமிழை எங்கு எழுதும் பொழுதும் ரா, ரி, ரி இந்த மூன்று எழுத்துக்களையும் பயன்படுத்தும் பொழுது நம்மளுடைய தமிழ் எழுத்துக்களை பயன்படுத்தும்படி மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். நீங்கள் தமிழுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய நல்ல காரியம், நான் என்னுடைய தமிழை வளர்க்க ஆசைப்படுகின்றேன் அப்படின்னு என்றால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.